Hi everyone, welcome back to my YouTube channel. India மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இடையிலான மூன்றாவது டுவெண்ட்டி போட்டி செஞ்சுரியில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்கரம் பவுலிங்கை தேர்வு செய்தார். அதன்படி சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினர். சஞ்சு சாம்சன் இந்த முறையும் back to back duck out ஆகி ஜான்சன் பவுல்லே பவுல்டாகி வெளியேறினார். இதுக்கு முன்னாடி பேக் டு பேக் செஞ்சுரி அடித்த சஞ்சு சாம்சன் இது அவருக்கு ஒரு துரதிருஷ்டவசமாக அமைஞ்சது. அடுத்ததாக களமிறங்கிய திலகவர்மா ஆரம்பமே அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அபிஷேக் சர்மா மற்றும் திலகவர்மா இருவருமே சிக்ஸும் ஃபோருமா தாங்க பறக்க விட்டாங்க. இருவருமே ஒரு சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங்கை வெளுத்து வாங்கிட்டாங்க தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இருவருமே நல்ல ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இருவரின் அதிரடியால் இந்தியாவின் ஸ்கோர் மெல்ல மெல்ல உயரத் தொடங்கியது. அபிஷேக் சர்மா இருபத்தைந்து பந்தில் ஐம்பது ரன், அதில் ஐந்து சிக்ஸு மற்றும் மூன்று ஃபோர். ஒரு எக்ஸ்ட்ரானியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாரு. ஃபிஃப்டி அடித்த கையோட மகராஜ் வீசிய பந்தில் ஸ்டம்பிங் முறையில் அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய இந்தியா கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவரும் இந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தை தான் தந்தார். நான்கு பந்தில் ஒரு ரன், ஒரு ரன்னில் கேட்ச் கொடுத்து வெளியேறினார் இந்தியா கேப்டன் சூரியகுமார் யாதவ். அடுத்ததாக களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா பதினாறு பந்தில் பதினெட்டு, அதில் ஒரு மூணு ஃபோர் அடங்கும். ஹார்திக் பாண்டியா மகராஜ் பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் அவுட்டாகி வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய ரிங்கு சிங் ஒரு நிதானமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினார். மறுமுனையில் நின்ற திலக் வர்மா நாலாபுறமும் சிக்ஸும் ஃபோருமா தாங்க பறக்க விட்டார். திலக் வர்மா காயத்தில் மீண்டு வந்து ஒரு ஒரு சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ரிங்கு சிங் அவர் சந்தித்த பதிமூணு பந்தில் எட்டு ரன் தாங்க அடித்தார். அதில் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் கூட அடிக்கலை. அடுத்ததாக களமிறங்கிய ராம் மன்தீப் சிங் இன்டர்நேஷ்னல் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு இது முதல் போட்டி இவருக்கு. சந்தித்த முதல் பாலே சிக்ஸ் அடித்து அசத்தினார். முதல் ஐம்பது ரன் அடிக்கிறதுக்கு முப்பத்தி மூணு பால் ஃபேஸ் பண்ண திலக் வர்மா அடுத்த ஐம்பது ரன்னுக்கு பத்தொம்போது பாலே சந்தித்து பிரில்லியனான ஒரு செஞ்சுரி தாங்க அடித்தார் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். திலக் வர்மா இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஆறு பந்தில் நூற்றி ஏழு ரன், ஏழு சிக்ஸு எட்டு ஃபோர். இறுதியாக இந்தியா இருபது ஓவரில் இரநூத்தி பத்தொம்போது ரன்னுக்கு ஆறு விக்கெட் இழப்புக்கு. அடுத்ததாக ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்பமே அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். ரிங்கில்டன் மற்றும் ஹென்ட்ரிக்ஸ். ரிங்கில்டன் பதினைந்து பந்தில் இருபது ரன், ஒரு சிக்ஸு ரெண்டு ஃபோர். ஹென்ட்ரிக்ஸ் பதிமூணு பந்தில் இருபத்தி ஒன்று, நான்கு ஃபோர். ரிங்கில்டன் ஹர்தீப் சிங் பந்தில் போல்டாகி வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்கரம் ஓரளவு அடித்தாடினார். ஹென்ட்ரிக்ஸ் பதிமூணு பந்தில் இருபத்தி ஒன்று.
வருண் சக்கரவர்த்தி பந்தில் ஸ்டம்பிங் ஆகி அவுட் ஆகி வெளியேறினார். சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்கரம் பதினெட்டு பந்தில் இருபத்தி ஒம்பது ரன். அவரும் வருண் சக்கரவர்த்தி பந்தில் ராம் மன்தீப் சிங்கிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய ஸ்டெப்ஸ் பன்னெண்டு பந்தில் பன்னெண்டு ரன், இரண்டு ஃபோர். அக்சல் பட்டேல் பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்ததாக ஜோடி சேர்ந்த மில்லர் மற்றும் கெல்சன் இருவருமே ஒரு அதிரடி ஆட்டக்காரருங்க. இருவருமே இணைந்து ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். கெல்சன் ஒரு அதிரடி ஆட்டக்காரர். ஐபிஎல்லில் சன்ரைஸ்க்காக ஆடக்கூடியவர், கீப்பராக நிற்கக்கூடிய கெல்சன் வருண் சக்கரவர்த்தி பந்தில் மூன்று சிக்ஸும் தொடர்ச்சியாக அடித்து மேட்ச் ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு தான் போச்சுங்க. மூணு சிக்ஸுமே நல்ல ஒரு இமாலய பெரிய சிக்ஸு. பாருங்கள், வருண் சக்கரவர்த்தி மூஞ்சியே வாடி போச்சு. ரன்னும் கடகடன்னு உயரத் தொடங்கிச்சு. கெல்சன் ஹர்தீப் சிங் பந்தில் திலகவரமான கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அதில் இருபத்தி ரெண்டு பந்தில் நாற்பத்தொன்று, நாலு சிக்ஸு ஒரு ஃபோரு. அடுத்ததாக அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தின மில்லர் ஹார்திக் பாண்டியா வீசிய பந்தில் ஒரு லாங் ஆனில் ஒரு எக்ஸ்ட்ரானரிய கேட்சுங்க. அக்சர் பட்டேல் பிடிச்ச கேட்ச் தாங்க இதுதான். ஒரு பிரில்லியண்டான கேட்சு. மேட்சுடைய டேர்னிங் பாயிண்டே இதுதாங்க சொல்லணும். அன்பிலீவபிள். சவுத் ஆப்பிரிக்கா பவுலரான ஜான்சன் யாருமே எதிர்பார்க்கல அவர் இந்த அளவுக்கு காற்றடி அடிப்பாண்டு. மேட்சையே ஒரு டேர்னிங்காக ஆச்சு. பதினேழு பந்தில் ஐம்பத்தி நாலு ரன்னு, அதில் ஐந்து சிக்ஸு நான்கு ஃபோரு. கிட்டத்தட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையாக போச்சு. மேட்ச் ஒரு குருசிலாக தாங்க போச்சுங்க. ஒரு இந்தியா ஒரு இருபது ரன் கம்மியாக அடிச்சிருந்தா கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா வின்னாக இருந்திருக்கும். ஹார்திக் பாண்டியா வீசிய பத்தொன்பதாவது ஓவரில் சிக்ஸும் ஃபோருமா தான் பறக்க விட்டார் ஜான்சன். ஜான்சன் கடைசி ஓவரில் ஹர்தீப் சிங் பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் தாங்க பெரும் மூச்சை விட்டாங்க இந்தியா டீம். இறுதியாக சவுத் ஆப்பிரிக்கா இரநூத்தி எட்டு ரன்னுக்கு ஏழு விக்கெட் இருபது ஓவருக்கு பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா மூன்றாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டியை வெற்றி பெற்றது. இதன் மூலம் நான்கு போட்டிகள் கொண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடரில் இந்தியா ரெண்டுக்கு ஒன்று என்ற முன்னிலையில் உள்ளது. Thanks for வாட்சிங்.